வணக்கம். எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை அளித்தமைக்கு மிகவும் நன்றி. வாழ்க்கையில் இப்படி கூட்டத்துக்கு முன்னால் நின்று நான் ஒரு ஆளும் பேசினதில்லை. கூடுதலாக ஆட்களோடு இருந்து தான் கதைச்சு பழகினாங்கள். இது தவிர்க்க முடியாத சந்தர்ப்பம். இந்த புத்தகத்தை பற்றி எனக்கு கதைக்கு சொல்லி கேட்கல. நான் முதல் கேட்டது வந்து இது கதைக்கக்கூடிய எத்தனை பேர் இருக்கணும், நிறைய இது சம்பந்தமான ஆரோக்கியமான கருத்துள்ளாக்கள், கருத்து சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்கணும்னு சொல்லி. ஆனால் இது அப்படியான ஒரு நடைமுறை இல்லாமல் வித்தியாசமான ஒரு முறையில் செய்யணும், இல்லாட்டி சாதாரண வாசகர்களோடான ஒரு கூடுதலான இதோட இந்த வெளியீடு நடக்குதுன்றது இப்போ புரிஞ்சு கொண்டிருக்கிறேன். இதில் ஏன் நான் அழைக்கப்பட்டேன்றதுக்கான காரணத்தை முதல்ல இந்த புத்தகத்தில் இந்த தொகுப்பாசிரியர் சொல்லியிருக்கிற சில விஷயங்களை சொல்லிக்கொண்டு அதுக்கெல்லாம் நான் என்ற கருத்துகள் என்ன, நான் புரிந்து என்ன பாதித்த விஷயங்களை பற்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதில் தொகுப்பாசிரியர் என்ற கருத்தாக வர்றது, நானும் ஒரு யுத்த நிலத்தில் பிறந்தவனும் வஞ்சிக்கப்பட்ட சிறு தேசிய தேசத்துக்குரியவனுமாக அகதிகளாய் அலையும் கூட்டத்தில் ஒருவனுமாய் இருப்பதில் இந்த கவிதைகள் எனக்கு பல்வேறு உணர்வுகளை தந்திருந்தன. இதனை தொகுத்த பிறகும் இவற்றை முழுமையாக வாசித்த திருப்தி எனக்கு ஏற்படவில்லை. முழுமையாக வாசிக்க அல்லது முடிவை அறிந்து கொள்ளும் வரை படிப்பதற்கு இவையொன்றும் கற்பனை கதைகள் அல்ல. யாரோடும் பேச முடியாத மற்றொரு நாளின் பின் மதியத்தில் தட்டச்சு கொண்டிருக்கும் இந்த சொற்கள் எனக்கு கிடைத்திருப்பதில் நானும் புதிய நம்பிக்கை கொள்கிறேன். இச்சூழலில் முற்றிலுமாய் புரளாமல் கிடக்கும் இந்த மூளைக்கும் அதை தக்க வைத்திருக்கும் கூட எல்லாவற்றுக்கும் நன்றி. இந்த நாளாந்தங்களின் துரத்துகள் துரத்துதல் ஒரு வகையில் தொடர்ச்சியான நகர்வுக்கு உதவுகின்றன. பெரும் அந்தரத்தோடு தொகுப்பை வாசித்தேன். அதனிலும் கழிவிறக்கம் மிகுந்த குற்ற உணர்வுகளோடு என்னால் எழுத முடியாத இந்த குறிப்பை உங்களுக்கு தருகின்றேன். இதனை வேறெந்த பெயரிலும் அன்றி எனது குற்ற உணர்வின் குறிப்பாகவே பகிரவும் விரும்புகின்றேன். இவர் இதில் சொன்ன இந்த கருத்து வந்து இந்த கவிதை புத்தகத்தை வாசித்த உடனே மனதில் எனக்கும் தாக்க முடியாத சில சில நிறைய கனமான உணர்வுகளை தான் தந்தது. கவிதை என்ற விஷயத்தை ஆரம்பத்தில் நாங்கள் கூட்டத்தில் நான் ஆரம்பத்திலே என்ன ஆரம்பகால வாழ்க்கையில் எண்பதுகளில் சேரன் என்ற கவிதைகளினூடாக தான் நாங்கள் அறிமுகமானேன். சேரன் கவிதைகள் வந்து அந்த நேரத்தில் எங்களுக்கு ஒரு உணர்வை அதிகப்படுத்துகிற ஒரு கவிதை என்றால் நெஞ்சில் கிளந்தெழும்புற மாதிரியான உணர்வுகளை ஊட்டி கொண்டிருந்தேன் அந்த நேரத்தில். அந்த கவிதையை வாசிக்கிறதுலேயே நான் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்த ஒரு காலகட்டம் ஆரம்ப காலகட்டத்தில். இன்றைக்கு இந்த கவிதையில் வாசிக்கல நிறைய வித்தியாசமான எவ்வளோ காலகட்டங்கள் இல்லை இல்லை விமர்சனங்களோட நிறைய விமர்சனங்களும் அது சொல்லுது நிறைய விமர்சனங்களை எனக்குள்ள உருவாக்கினது. இதில் நிறைய வரலாற்று குறிப்புள்ள கவிதைகள் நிறைய இருக்குது. சொன்ன மாதிரி வரல வரலாற்று பதிவுகள் சம்பந்தமான நிறைய கவிதைகள், இன்னும் ஒரு கொலை நாள், அந்த நீத்தார் பாடல்கள், ஒவ்வொரு விஷயங்களும் இருக்குது. இதில் எனக்கு வாசித்த உடனே அந்த க சில கவிதை என்றது தொடர்பான எனக்கு பிடிச்ச சில விஷயங்கள், சில பிடித்த கவிதைகளை மட்டும் நான் அதில் குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன். முதலாவது நீத்தார் பாடலில் வரலாற்றின் நெடிய வழிகளில் ஒரு பெயரிட்டு நான் கிடக்கின்றேன். கவிஞன்கள் தலைவன்கள் யாரும் இல்லாமல் அணிவகுப்பின் சீருடையின் கீழ் இணைகின்ற ஒரு வீரனின் தனித்துவமாய் வெற்று கடதாசிகளது ஆயுளாய் காக்கி உடைகளில் போராளிகளாய் போராளிகளாய் நகர்கின்ற முகங்களில் ஒரு முகம். ஓ வரலாற்று மாணவியே, நீ என்னை அறிவாயா? ஓ இனிய மகள்களே, நீங்கள் என்னை அறிவீர்களா? அதுபோல் அடுத்த கவிதை கலாச்சார இயக்கத்துக்கு பாராட்டுன்ற கவிதையில் நடு ரோட்டில் நின்று உம் துவக்கில் காரி துப்பி உள்ள உயிர்களுக்கெல்லாம் விடுதலை அளித்துவிட்டு எந்த மயிரையடா ஆளுவீர்கள்? தினாவட்டாய் ஓர் கேள்வி. அவள் பாவி கேட்டாள் என்றால் கொல்லத்தானே தோன்றும். இது கொடுக்குற உணர்வுகள் வந்து என்னால் விவரிக்கலாம் இருக்குது இந்த இந்த கருத்து. எழுபத்தி நாலு இல்லாதிருத்தல் என்ற கவிதையில் வன்னிக்காடே உனக்கு நினைவிருந்திருக்கும், குடாநாட்டு கடல்களே உங்களுக்கு நினைவிருந்திருக்கும், ஒரு கரைக்குதவா மரக்கறியாய் உணர்ச்சியற்ற மரமாக வழங்காத உடலாக ஏனுமேனும் உயிருடனே கடவுளே அவனை எனக்கு திருப்பித்தார். இது இது என்ன என்ன என்று சொல்ல எனக்கு இயலாத ஒரு மனதின் உணர்வுகளை வந்து இதுக்கு மேலே எப்படி வர்ணிக்கிறதுன்றது. இது ஒரு தாயின் இதுலேருந்து வர்ற மாதிரி ஒரு இன்னொரு முழு கவிதையை வந்து எனக்கு நல்லா பாதிச்சது. மரங்கள் கொலை செய்யப்பட்ட உன்னுடைய ரத்தம் என் முலைகளில் வடிய நான் கொலை நடந்த இடத்தை மறந்து செல்வேன். தாரில் காய்த்திருக்கும் உன் குருதியை ஓர் நாயன முகரத் திரியும் ஆழ்மனதுடன் கைகள் நிற்கதினால் பிறழ்வினை கடக்கின்ற வழிகளை தேடி அலைய ஜன்னலுக்கு வழியில் நடந்து போகின்ற தூரத்தே வீழ்ச்சி. வீடு உன் தன்னுள் ஒடுங்குதலை பழக்கு பழக்குகையில் குடும்பம் உன் பழக்கத்தை நீட்சிப்பதையும் போல் மரணத்தை பழக்குதல் சூழல் உணர்ச்சியோ மறக்குது ஒவ்வொன்றாய். கண்ணே தார் தார் நிலத்தில் உனது குருதி. தன் மனத்தினை இழந்தவாறு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பழகி போதலை மனுஷ மறதியை அறிவித்தவாறு என் ஜோனி அடைத்து கொண்டது. அதனுடல் உடல் அதன் உதடுகள் பிறப்பின் இன்பச் சொற்களை மறந்தன. உணர்ச்சிகள் செத்து நாங்கள் எழுவோம் மரங்களாக எங்கள் பிள்ளைகளின் பிணங்களின் மேலே. இதுபோல் இரணைமடு கவிதையும் வந்து ஒரு இரணைமடு கவிதை வந்து ஒரு தாயின் மாதிரி ஒரு தகப்பன் இந்த உணர்வுலேருந்து சொல்கிற மாதிரி இருக்குது. என்ன எனக்கு அது அந்த கவிதையின் வடிவம் வந்து இல்லாட்டி அதை சொல்கிற விதம் வந்து நிறையவே பாதிக்குது. நிறைய மனதை வந்து எங்கேயோ கொண்டு போகும். இதுபோல் இந்த புத்தகம் வந்து நிறைய சொன்ன ஒரு ஆசிரியர் முதல் பதிப்பாசிரியர் சொன்னது போல் ஒரு கவிதை புத்தகங்கள நிலையிலிருந்து இது இன்னொரு கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போகுது. எங்களுடைய உணர்வு நிலையில் உணர்வு நிலையில் வந்து தூண்டுற விதத்திலையும் இல்லாட்டி மீண்டும் செயலிழந்து போனாக்களை ஒரு செயல்பட தூண்டுறதுக்கான ஒரு உணர்வு நிலையம் கொண்டு வரக்கூடிய ஒரு வலிமை இந்த புத்தகத்துக்கு இருக்குதுன்னு நான் நம்புகிறேன் என்னுடைய உணர்வு நிலையிலிருந்து. சில விமர்சனங்கள் எனக்கு இருக்குது. நிறைய இந்த புத்தகத்தில் வந்து நிறைய விமர்சனங்கள் இருக்கிற மாதிரி. இன்னொரு கவிதை உண்டு எனக்கு. அது அந்த கவிதையை வாசிக்கல எனக்கு என்னுடைய சொந்த அனுபவங்கள், பிரச்சனைகள், பாதிப்புகள் இருந்து வந்து அந்த நிறைய நிறைய கவிதைகள் அப்படி வந்தது. அதுலேயும் ஒரு அனுபவத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆர் பெற்ற பிள்ளை என்ற கவிதையில் திலீபென்ற சாவுக்கான மரணம் சம்பந்தமான ஒரு குறிப்பாக இருக்கு, குறிப்போடு இருக்குது. அதில் அவர்களால் அவனது மரணம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருந்தது. சவப்பெட்டியும் தயாராக இருந்தது. அவனது மெல்லிய உடல் கொஞ்சமாவது நீரணித்தினா என்ன, யாருக்கு காட்ட இது உணர்ச்சி கொலை. பறிக்கப்பட்ட ஒரு விலோ மரத்துக்காக ஒரு சகோதரனை இழப்பது போல. இந்த வசனம் எனக்கு இது நீண்ட காலமாகவே என் மனதில் ஒரு பாதிக்கிற விஷயம். ஒரு ஒரு மரம் சம்பந்தமான மரம் ஒன்று வெட்டப்பட்ட ஒரு காரணத்துக்காக சொந்த சகோதரனை வந்து அண்ணர் வந்து தம்பியாரை சொல்லி கொடுத்து அது ஆளை கைது செய்த ஒரு சம்பவம், அது அதோட ஆள் இறந்து போன சம்பவம் நடந்தது. அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். குமணன் என்று சொல்லி புதிய பாதையின் ஆரம்பாள ஆசிரியர். அவர் வீட்டில் அரசியல் விட்டு ஒதுங்கி இருந்திருக்கல, வீட்டில் வட்டு வச்சிருந்த அந்த அசோக மரம்ன்றதை வந்து தரிச்சது பிரச்சனையில் தமையனுக்கும் தம்பிக்கும் சண்டை வந்து தமையன் போய் புலிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணது, புலிகள் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனது. அது எனக்கு நீண்ட நாளாக பாதிச்சு கொண்டு வந்தது. ஒரு மரத்துக்காக ஒரு பிரச்சனை, இவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஒரு மரம் தரிக்கிறதுல வந்து சண்டை வாக்குவாதம் ரெண்டு பேரையும் வந்து முரண்பாடாக மாற்றினது. அப்படி சின்ன சின்ன விஷயம், ஆனால் அது டக்குன்னு அந்த ஞாபகத்தை கொண்டு வந்தது எனக்கு. இதில் நிறைய விஷயங்கள் சொல்றதுக்கு இருக்கு. ஒரு இடத்துல விளக்கம் இருக்கு, அன்பு எனப்படுவது வெறுப்பு எனப்படுவது என்று சொல்லி, அன்பு என்று அப்படி இருக்கும், வெறுப்பு என்று அப்படி இருக்கும்னு சொல்லி. அது அன்பு எனப்படுவது நிதானமாக வெளிப்படுகிறது, எங்களை வெறுப்பு எனப்படுவது கோபமாக வெளிப்படுகிறது. இது கவிதைகள் இன்னொரு வடிவத்தில் ஒரு விஷயங்களை வந்து சொல்கிற விதம், சாதாரணமாகவே சில விஷயங்களை கன இதை சொல்லி போயிட்டு போயிடுறா, அது எங்களை மனதை பாதிக்கிறது தான் நம்புகிறோம். மற்றது நான் முக்கியமாக நான் இது சம்மந்தமாக வேறு ஆட்களோட கதைக்க வழி கிடைக்கல. எனக்கு ஒரு பிரச்சனை, தோழர் அசிங்கம் என்று சொல்லி ஒரு க ரெண்டு கவிதைகள் இருக்குது, நிறைய விமர்சனங்களோட இருக்கிற மாதிரி இருக்குது. அது என்ன அடிப்படையில் அந்த கவிதையில் ஒரு எனக்கு அந்த அந்த கவிதையை வாய்ச்சோன்னே சில விஷயங்கள் வந்து என் வாழ்க்கையில் புரிந்த ரெண்டு கவிதையில வந்து ஒரு வாழ்க்கையில் மனிதர்கள் வந்து சமரசம் செய்கிறதும் தங்களோட வாழ்க்கையில் என்னத்துக்காக போராட்டத்துக்கு முன்வரணும், ஒரு மனிதன் போராட்டம் இல்லாட்டி மற்ற மனிதருக்கான உதவிகள், அந்த போராட்டங்கள் சம் தொடர்பான கன விஷயங்கள் எனக்கு கேள்வி எழுப்பினது.
இப்போ நான் ஒரு ஆளை நல்ல மனுஷன் கூடாத மனிதன் என்று நாங்கள் என்ன அடிப்படையில் முடிவெடுக்கிறோம்? தன்னை சுயநலத்துக்காண்டி வாழ்கிற ஒரு ஆளை வந்து நாங்கள் நல்ல மனிதன் என்று பார்க்குறதா, இல்லைன்னு சொன்னால் தனியாக பொது சேவைக்காண்டி வாழ்கிற ஒரு ஆளை நல்ல மனிதன் என்று முடிவெடுக்கிறதாண்டு. அடிப்படையிலேயே எல்லா மனிதர்களும் வந்து தங்களோட சாதாரண சராசரியான வாழ்க்கை முறைன்றது எப்படி அமைச்சு கொள்கிறன்றது தான் போராட்டம் என்றது அங்கிருந்து தான் வருது. எங்களோட வாழ்க்கையில் வந்து எங்களுக்கு தேவைகள் வந்து மறுக்கப்படைக்கல, அதுக்கு எதிரான நாங்கள் குரல் கொடுக்க வழி கிடைக்கல மட்டும்தான் அந்த போராட்டத்தை தொடங்குறோம். அந்த தேவைகளை அடையிறதுக்கு அடையிற வழிமுறைகள் தான் பிரச்சனை வருது எங்களுக்கு. சில பேர் வந்து அதை என்ன சொல்கிறது, மற்றவரை பாதிக்கிற விதத்தில் எடுத்தால் அது உண்மையாக பா பிரச்சனையாக இருக்கும். இருந்தாலும் கூட அதே வழிமுறையை வந்து அவர் வந்து ஒரு பொது வாழ்க்கை முறையினூடாக செய்யக்கல அவளுடைய திறமை இல்லாட்டி அவளுடைய தகுதி அதை வந்து நாங்கள் எப்படி பார்க்குறோம்ன்றது, அந்த தகுதிகளை வந்து நாங்கள் நிராகரிக்கல நாங்கள் சில வேளைகளில் நாங்கள் ஒட்டுமொத்தமான சமூகத்தை வந்து பின்னுக்கு தள்ளுறோம். திறமைன்றது வந்து எல்லார்ட்டையும் வர்ற இல்லை. அந்த திறமைக்காண்டி நாங்கள் அவைகளுக்கு தலை பணிஞ்சு எல்லாத்துக்கும் செய்யணுமன்றதும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அதை வந்து நிராகரிக்கவும் வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் கருதுகிறேன். என் அனுபவத்தில் நான் கூட புரிஞ்சு கொண்டது அதான். என்ன சொன்னால், நாங்கள் சில விஷயங்களை நிராகரிக்கல இழப்பு அவைகளுக்கு இல்லை, அவைகளோட தனிப்பட்ட வாழ்க்கைக்காண்டி அவைகளோட இழப்புன்றதை விட ஒட்டுமொத்தமான சமூகத்துக்கான இழப்பையும் வந்து நாங்கள் செய்கிறோம். அவைகள்ட்ட கிடைக்கக்கூடிய அந்த சமூகத்தின் வளர்ச்சிக்கான கிடைக்கக்கூடிய சில விஷயங்களையும் வந்து நாங்கள் நிராகரிக்கிறோமோன்னு நான் எனக்குள்ளே யோசிச்சு பார்த்தேன். என்ன நாங்கள் இப்போ தேடத்தில் வேலை செய்த அனுபவத்திலையும் வந்து நாங்கள் கூட எந்த எந்த அனுபவத்தில் சொந்த அனுபவத்திலையும் வந்து தேடத்திலையும் வந்து நாங்கள் தனி மனிதர்களை வந்து நாங்கள் தனி மனித தேவைக்காண்டி தங்களோட சுய லாபத்துக்காண்டி வேலை செய்கிறாக்களை வந்து நாங்கள் நிராகரித்து நாங்கள். ஆனால் அந்த நிராகரிப்புன்றது வந்து அந்த அமைப்பின் செயல்பாட்டை வந்து முற்றுமுழுதாக வந்து பெரிய அளவில் குறைச்சது, உடைஞ்சு சிதறி அப்படி என்ற அவர்கள தனி மனித ஆர்வத்தை நாங்கள் கூடுதல் விமர்சனத்துக்குள்ளாக்கல எங்களோட செயல்பாடுகள் வந்து மந்தம் அடையுது. அதுக்காண்டி கண்டுகொள்ளாமல் விடுறதுன்றதா இல்லாட்டி ரெடியாக சமரசம் செய்து கொள்றதான்றது இல்லை, அது முற்றுமுழுதாக நிராகரிக்கலாம். தனி மனித தேவைகளோடு இருக்கிறார்கள் அவங்களோட திறமையில வந்து நாங்கள் நிராகரிக்கலான்னு நான் பார்க்குறேன். என்ன கருத்து?
முக்கியமாக எனக்கு இந்த கவிதை புத்தகத்தை வாசிக்க தந்ததுக்கும் எனக்கு இந்த உணர்வு நிலையில ஏற்படுத்தினதுக்கும் மிகுந்த நன்றி. இதில் கணக்கு விஷயங்கள் நான் சொல்லலாம், ஆனால் எனக்கு அதுக்கான தகுதி இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த எனக்கு அதுக்கான தொகுப்பு இல்லை, என்ன சொல்கிறது, அது சொல்கிறதுக்கான திறமை இல்லை என்கிட்ட. அதுதான் உண்மையான காரணம். நான் அதால தான் நான் இந்த இந்த கருத்தை வச்சேன். நான் திறமைன்றது வந்து எல்லார்ட்டையும் இல்லை. சில விஷயங்களை வந்து தொகுத்து வழங்குறதுக்கோ இல்லாட்டி கதைக்கிறதுக்கோ அப்படியா நாக்களை ஊக்குவிக்கத்தான் பண்ணுவோம். இல்லை பிள்ளைகள் இருந்தாலும் நாங்கள் சில இடங்களில் அங்கீகரித்து தான் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.